அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இறுதி தூதுத்துவத்தை, அதாவது இந்த இஸ்லாமிய மார்க்க இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகையின் மூலமாக அல்லாஹ் பூர்த்தி செய்தான் என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் இந்த சமுதாயத்தை, தன்னுடைய தூதுத்துவத்தை இந்த பூமியிலே அவன் நிலைநாட்டுவதற்காக வேண்டி ஒரு சமூகத்தை அல்லாஹ் தான் தெரிவு செய்கிறான். அந்த சமூகத்துக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய இறுதி தூதராக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அந்த அந்த சமுதாயம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த சமுதாயத்தை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். அவருக்காக தேர்ந்தெடுக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதருக்காக தேர்ந்தெடுக்கிறான். அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தான் பக்குவப்படுத்துகிறான். அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தான் கண்ணியப்படுத்துகிறான், அவன் தான் மேன்மைப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து தன்னுடைய நபிக்கு துணையாக வைக்கிறான். அந்த நபி இந்த சமுதாயத்தின் மூலமாக இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து வைத்தார். அதற்காக வேண்டி பாடுபட்டார். இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே நமக்கு இப்படி சொல்கிறான். குல் அல்ஹம்துலில்லாஹ் வசலாமுன் அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா. நபி, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுக்கு எல்லா புகழும், அவன் தேர்ந்தெடுத்த அடியார்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகிற போது, அல்லாஹு தாலா தனது நபிக்கு தேர்ந்தெடுத்த அந்த சமுதாயம் என்பவர்கள் தான் ஸஹாபாக்கள் ஆவார்கள். அவர்களை தனது நபிக்கு தோழர்களாகவும் ஆக்கினான். எந்த மார்க்கத்தை போதிப்பதற்காக அல்லாஹ் தன்னுடைய நபியை அனுப்பினானோ அந்த நபியின் அமைச்சர்களாகவும் அந்த ஸஹாபாக்களை அல்லாஹு தாலா ஆக்கினான் என்று இமாம் இப்னு ஜரீர் அத்தபரி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள் இப்படி: வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி ஓ இஜ்தபாக்கும். நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிய வேண்டிய முறையில் போர் புரியுங்கள், அவன்தான் உங்களை தேர்ந்தெடுத்தான் என்று இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் எழுபத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான்.
இதற்கு தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும்போது அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அந்த மக்கள் என்பவர்கள் ஸஹாபாக்கள் ஆவார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லும்போது இப்படி சொன்னார்கள், இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா இஜித்தபா என்ற வார்த்தையை அவன் பயன்படுத்துகிறான். அதோடைய அர்த்தம் என்னென்றால் தனக்காக தெரிவு செய்து தன் தனக்குரியவர்கள் என்பதை காண்பிப்பதற்காகத்தான் இந்த இஜித்தபா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் என்ற விளக்கத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தனக்காக தெரிவு செய்த மக்கள் என்பவர்கள் இந்த ஸஹாபாக்கள் தான். நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பின்னால் தனது படைப்புகளிலேயே தனது மார்க்கத்துக்குரியவர்களாக, சிறப்புக்குரியவர்களாக, மேன்மைக்குரியவர்களாக இந்த மக்களை, அதாவது இந்த ஸஹாபாக்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஸஹாபா என்ற ஒரு சமூகத்தை நாம் அறிகிறோம். எப்படி அறிகிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் வந்த பிறகு தான் அறிகிறோம். அந்த ஸஹாபா சமுதாயத்தை அல்லாஹ் தான் தெரிவு செய்கிறான் என்பதை தான் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த சமுதாயத்தை தேர்ந்தெடுத்து அந்த சமுதாயத்துக்கு நபியை அனுப்பி அந்த சமுதாயத்துக்கு குர்ஆனை இறக்கி அந்த குர்ஆனின் மூலமாக அல்லாஹு தாலா அவர்களை பண்படுத்தினான், அவர்களை பக்குவப்படுத்தினான். இதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிற போது உவல்லதி பாசஃபில் உம்மியீன ரசூலா என்று தொடங்கக்கூடிய வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், நபி அவரிடத்திலே அவர்களிடத்திலே வந்து குர்ஆனை ஓதி காண்பித்தார்கள். வை ஜக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தி பண்படுத்தினார்கள். அவர்களுக்கு குர்ஆனையும் வேதத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள். இது வருவதற்கு முன்னால் அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் இதை பற்றி தான் சொல்கிறான். அப்போ வழிகேட்டிலிருந்து ஒரு சமுதாயத்தை நேர்வழிக்கு கொண்டு வருகின்ற பொறுப்பு அல்லாஹ் தான் கையில் எடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தி பண்படுத்தி குர்ஆனுடைய அறிவையும் சுன்னாவுடைய ஞானத்தையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இந்த உலகத்திலே தன்னுடைய நபிக்கு தோழர்களாகவும் தன்னுடைய நபிக்கு அமைச்சர்களாகவும் இந்த சமுதாயத்தின் மேன்மைக்குரியவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அந்த மக்களை ஆக்கினான். எனவே இவர்களை தான் நாங்கள் சஹாபாக்கள்னு சொல்கிறோம். சஹாபாக்களுக்கான ஒரு வரை விளக்கணம் என்ன அப்படி என்று கேட்டால் அதோட அர்த்தம் என்னென்றால், யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹயாத்தோடு இருக்கிற போது நேரடியாக வந்து சந்தித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் உங்களை ஈமான் கொண்டேன், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொண்டேன் என்று யார் பையத்து செய்தார்களோ, முஸ்லீமாக வாழ்ந்தார்களோ, அந்த இஸ்லாமிய அடிப்படையிலே வாழ்ந்து மரணித்தார்களோ அவர்களைத்தான் ஸஹாபாக்கள் என்று சொல்லப்படும் என்ற செய்தியை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான தாரீஃபை, ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாவை நேரடியாக சந்தித்து அவர்களிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாகவே மரணித்தவர்தான் சஹாபி என்று சொல்லப்படும் என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வானம் பூமியும் போற்றுகின்ற புகழுகின்ற மேன்மைக்குரிய மக்களாக அல்லாஹு தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்திலே நடமாடச் செய்திருக்கிறான் என்பதை நாம் இந்த இடத்தில் புரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.